அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறது வந்து முருக்கங்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து அரைத்த பத்திய கறி செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். இன்றைய காலத்தில் வந்து நாங்கள் வெளிநாட்டில் வசிக்கிற நாங்கள் அம்மா அப்பாக்கள உதவி குறைவாகவே இருக்கும். ஆகவே உங்களோட சகோதரிகளுக்கோ இல்லை உங்களோட வைஃப் மனைவிமார்களுக்கு வந்து பிரசவமோ இல்லை எதுனா ஆப்ரேஷனோ இல்லை வயிற்றுனோ வயிற்று புண்ணுகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து பத்திய கறி வந்து மிகவும் உகந்ததாக இருக்கும். ஆகவே கணவன்மார்களோ சகோதரர்களாக இருக்கிற நீங்கள் தான் அவர்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு ஆளாவீங்கள். ஆகவே நீங்கள் இப்படியான சமையல் முறையை தெரிஞ்சு கொள்றதால வந்து ஆரம்ப கால சமையல் முறையை இன்றைய காலத்தில் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கறதால அவங்களுக்கு மருத்துவத்தோட இது வந்து மிகவும் பிரியோசனமானதாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக பதிவிடுறோம். சரி, நாங்கள் தேவையான பொருட்களை பார்த்து கொண்டு வீடியோக்குள் செல்வோம். சரி, தேவையான பொருட்கள் என்று சொல்லி பார்த்தா இதில் வந்து நாங்கள் தேங்காய் சொட்டு சுட்டெடுத்து அதோட சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு உள்ளி போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறோம். வந்து இது சம்மந்தமான விளக்கம் வந்து முதலாவது வீடியோவில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். முருக்கங்காய் வெட்டி எடுத்துருக்கு. இதில் வந்து சிவத்த உருளைக்கிழங்கு பாவிச்சிருக்கிறோம், வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தேவையான அளவு உப்பு. இங்கால வந்து சரக்கு தூள் எடுத்து வச்சுக்கோம். சரக்கு தூள் சம்மந்தமான விளக்கமும் முதல் வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அதால் நாங்கள் இன்றைக்கு நேரடியாகவே சேர்த்து கொள்ள போகிறோம். அதை விட சின்ன வெங்காயமும் உள்ளியும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கோம். வந்து கறிக்கு வந்து சேர்த்து கொண்டால் வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்குமென்ற. சரி, தேவையான பொருட்களை தொடர்ந்து செய்முறைகள் செல்வோம். இப்போ நாங்கள் சட்டியை வந்து சூடாக்கிட்டு தண்ணியை விட்டு கொதிக்க விட்டு கொண்டு அதோட மரக்கறியை அவிய விட போகிறோம். இதோட வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயம் உள்ளியையும் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு வந்து கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் சேர்த்து கொள்ளக்கூடாது. பத்திய கறிக்கு வந்து எண்ணெய் பாவிக்கக்கூடாது. அதால தான் இப்படி செய்ய தண்ணியில் வந்து அவிய விட்டுட்டு சேர்க்கிறது. மற்ற வந்து நீங்கள் தண்ணியில் அவிய விடுறதுக்கான காரணம் சரக்குத்தூள் வந்து அதிகளவு வந்து கொதிக்கக்கூடாது. சரக்கு வந்து அதிகளவு கொதிச்சா வந்து கயறும். அதால் வந்து எல்லாரும் சாப்பிட்டு கொள்ள மாட்டாங்க. அதால் வந்து முதல்ல அவிச்செடுத்து அரைப்பதம் வந்த அப்புறம் நாங்கள் சரக்கு தண்ணி சரக்கு தூளை சேர்த்து கொண்டோம்னு சொன்னால் மிகவும் டேஸ்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் முருக்கங்காயம் வந்து அவிஞ்சு வந்திருக்கு. வந்து இப்போ நாங்கள் இதோட வந்து தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்து கொள்ள போகிறோம். அதோட வந்து நாங்கள் இப்போ சரக்கு தூளை சேர்த்து கொள்ள போகிறோம். சரக்கு தூள் ரெண்டு அல்லது மூன்று கரண்டி அளவில் சேர்த்து கொண்டா ஓகேயா இருக்கும்.
அதோட நாங்கள் அடித்து வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயம், உள்ளி, தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நன்றாக கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நாங்கள் இறக்கிடணும். ஏண்டா சரக்கு வந்து முதல்ல சொன்னால் நன்றாக கொதிச்சா கயறும். அதால் வந்து ஓரளவு கொதி வந்த பிறகு நாங்கள் இறக்கி கொள்ளலாம். இதில் பார்த்தோம்னு சொன்னால் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு சரக்கு கறிகளோட வந்து சேர்ந்து. இப்போ இதோட வந்து நாங்கள் புளி சேர்த்து கொள்ளணும். நாங்கள் ஆரம்பத்தில் புளியை சொல்ல இல்லை. இதில் வந்து பழப்புளி தான் சேர்த்து கொள்ளணும், தேசி புளி சேர்த்து கொள்ளக்கூடாது. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் தயார் செஞ்ச முருக்கங்காய் பத்திய கறி வந்து ரெடி ஆகிட்டு வந்து சரி, இந்த வீடியோவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மனைவிமார்களுக்கு சரி, சகோதரங்களுக்கு சரி, இதை செஞ்சு பாருங்கள். அவங்களுக்கு உரிய நோய்கள் வந்து குணமாகக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயு.